Om Sairam. என் அன்பு குழந்தையே, சீரடியிலிருந்து ஒரு செய்தி, மிக மிக அவசர செய்தி. அலட்சியப்படுத்தாதே, தள்ளிவிட்டு செல்லாதே என் செல்லமே. இதோ உனக்கானது ஒரு நல்லதொரு செய்தியை உன் செவியில் உன் சாயப்பா கேட்கப் போவது படி நான் செய்யப் போகிறேன். அவையெல்லாம் நல்ல செய்திதான். நாம் என்னென்ன எப்படி எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். நம் சாயப்பா அனைத்தையும் கவனித்து கொண்டே தான் இருக்கிறேன். நான் உங்களை நீ செய்யும் செயல்களை எல்லாம் கவனித்து கொண்டு தான் வருகிறேன். என்னிடம் யார் முழு நம்பிக்கை வைத்து என்னை பூஜித்தாலே போதும், அல்லது எனது நாமத்தை சொன்னாலே போதும். பிறகு பார் என்னுடைய மகிமையை பார் எப்படி இருக்கும் என்று. நான் அனைவருக்கும் கிடைக்கும்படிதான் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கான மங்கள செய்தியை உனக்காக கொண்டு வந்துள்ளேன். அதை மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள். உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறேன். நல்லதொரு மாற்றங்கள் தான். இனி வாழ்க்கையில் நடக்காது என நீ நினைத்தது, நீ வருந்தியது எல்லா காரியத்தையும் உன் சாயப்பா உனக்காக நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். அதோ அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இரு. உன்னை ஊரே போற்றும் நாள் வெகு தொலைவில் இல்லை. ஊரே போற்றும் நாள் வெகு தொலைவில் இல்லை. ஆனந்தம் பொங்கி இனி வாழப்போகிறாய். இனிமேல் உனக்கான நல்லதொரு வாழ்க்கை ஆரம்பமாகப் போகிறது. உன்னை உன் சாயப்பா அழவிட மாட்டேன். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். உனக்கு நல்லதொரு எதிர்காலம் உருவாக்கி தரவே. நீ எதையெல்லாம் என்னிடம் கேட்டாயோ அதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் விரைவில் உன்னை நிரந்தரமான நல்லதொரு வேலையில் அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் அனைத்தும் வெற்றிகரமாக வெளிப்படும் நேரம் இது. ஏனென்றால் யார் எல்லாம் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் எல்லாம் உன்னை வியக்கும் வண்ணம் தத்தளித்து கொண்டிருந்த உன்னை என் கரம் கொண்டு உன்னை தாங்கி இழுத்து பிடித்து வந்துள்ளேன். இனி உனது காலம் எல்லாம் நீ மற்றவர்கள் உதவி நாடி வாழ்ந்திருந்த நாட்கள் தாண்டி நீ 4 பேருக்கு உதவி செய்ய முன்வரும் காலம் வந்துவிட்டது. மகிழ்ச்சிதானே என் செல்லமே. எல்லாம் உன் நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் கிடைத்த பரிசுதான். உன் சாயப்பா கொடுத்த பரிசுதான் இது. பெற்றுக்கொண்டாய். நீ முழு நம்பிக்கையுடனும் பிரார்த்தனை செய்ததன் பலன்தான் இது. கலங்காதே என் செல்ல பிள்ளை, அழுததெல்லாம் போதும். கண்ணீரை துடைத்துக்கொள். துணிவோடு செயல்படு. தன்னம்பிக்கை என்றும் வெற்றியை தரும். உன் போராட்ட வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நேரம் இது. ஆம், உன் சாயப்பா நான் உன்னோடு உனக்காக துணையாக இருக்கிறேன். உதவி என்று யாரும் கேட்டால் உன்னால் முடிந்தவரை செய்துவிடு.
நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்கு வாரி வாரி வழங்கப் போகிறேன். ஆம் செல்லமே, உன் எதிர்காலத்தை நல்லபடியாக இருக்க எழுதி வைத்து விட்டேன். இதோ இனி உனக்கு அனைத்தும் வெற்றியைத்தான் தரப்போகிறது. இதில் எந்த ஒரு துளி அளவு கூட ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். எதை பற்றியும் கவலை இல்லாமல் இரு. எனது கண்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறது. உன்னுடைய உண்மையான பக்தி என்னை மனம் நெகிழவும் மகிழவும் வைக்கிறது. ஏனென்றால் முழுமையான நம்பிக்கை என் மீது வைத்துள்ளாயதானே. நீ தேடி தேடி சென்ற காலம் போய் அனைத்தும் உன்னை தேடி தேடி வரும் காலம் வந்துவிட்டது. ஆகவே இது உனது வருகைக்காக மட்டுமே காத்திருந்த காலம். அவர்கள் உன்னை காண ஏங்குவார்கள். காலங்கள் ஒரு சக்கரமே, நிலையாக இருக்காது, சுழன்று கொண்டேதான் இருக்கும். கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. உனக்காக என் இடத்தில் காத்து கொண்டிருக்கிறேன் உன் சாயப்பா. உனது வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். நான் எங்கு இருந்தாலும் அங்கு வந்து எனக்காக வேண்டியதை மறவாமல் எடுத்துக்கொண்டு வா. ஏனென்றால் உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் முன்னிலையில் நீ உயர்ந்து இருந்திருப்பதை அவர்களை பார்க்க வைக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, நீ நிச்சயம் வாழ்வில் சந்தோஷமாக வாழப்போகிறாய். எல்லா செல்வங்களும் பெற்று, எல்லா செல்வ வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நிம்மதியான மனநிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆகவே நான் எல்லோரிடத்திலும் எல்லா உயிர்களையும் ஆசீர்வதித்து கொண்டுதான் வருகிறேன். கவலைப்படாதே. உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது. தயாராக இரு. உன்னை யாரெல்லாம் இகழ்ந்து பேசினார்களோ அவர்கள் முன்பு நீ நன்றாக வாழும் காலம் வந்துவிட்டது. இது உன் சாய்பாபாவின் ஆலயத்தில் நிச்சயம் நீ ஒரு நபரை சந்திப்பாய். அங்கே உனக்கான வெற்றிக்கான நேரம் குறிக்கப்பட்டு விடும். அந்த நபரிடம் பேசும்போதே உன் சாயப்பா தான் நமக்கு காட்சி அளிக்கிறார் என உணர்ந்து அந்த தினத்தில், அந்த நேரத்தில், அந்த தருணத்தில் சந்தோஷப்படுவாய், மகிழ்ச்சி அடைவாய். ஆகவே தேவையான சமயத்தில் எல்லாம் உன்னை தேடி வந்து நிச்சயம் இந்த சாயப்பா உனக்காக உதவி புரிவேன். என் பிள்ளைக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்யப் போகிறேன்? உன்னை என் கூடவே நடத்தி செல்வேன். உன்னை பாதுகாப்பதும் உன்னை வழி நடத்தி செல்வதும் என் கடமை அல்லவா என் செல்ல பிள்ளையே. ஆகவே என் மீது நீ கொண்டுள்ள நம்பிக்கைதான் உன்னை எப்போதும் பாதுகாத்து கொள்ளும் என்பதில் அதில் ஒரு சிறு சந்தேகமும் கூட இல்லை. உன்னை இக்கட்டான சூழலில் இருந்து விடுபட எப்போதும் உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு உதவி செய். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளையே, தர்மம் தலைகாக்கும்.
4 பேருக்கு நல்லது செய்தால் நமக்கு 10 மடங்கு நன்மை தேடி வரும். ஆகவே உனக்கு நல்லதே நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் வாழத்தான் ஆசைப்படுவேன் இந்த சாயப்பா. நீ நலமுடன் வளமுடன் வாழப்போகிறாய் என் ஆசீர்வாதத்துடன். ஆம் செல்லமே. ஆகவே உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறத் தொடங்கிவிட்டது. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் வந்த சுவடு தெரியாமல் மறைந்து போகப் போகிறது. நீ அதிகம் பேசாதே, பேசினால் இழந்து விடுவாய், அமைதியை இழந்து விடுவாய். ஆகவே நிர்கதியாக நிற்கிறேன் என்று கவலைப்படாதே. எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சோதனைகளாக இருந்தாலும் என் சாயப்பா என்னை பார்த்து கொள்வார் என்று போராடி வா. பிறகு பார், உனக்கான மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும் என்பதை மறந்து விடாதே. அதேபோல் நீ பேசுவது யாருக்கும் கேட்கவில்லை என்று நினைக்காதே என் செல்லமே. உன் சாயப்பா நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நீ பிறரை பற்றி ஆராயாதே. பள்ளத்தில் விழுந்தால் உன்னை உயர்த்தி காட்டி தூக்கி விட்டுள்ளேன். உன்னுள் இனி புலம்பியது எல்லாம் போதும். இனி வரும் காலம் எல்லாமே உனக்கான பொன்னான காலம்தான். ஆகவே நீ எதையும் தேடி போக வேண்டாம், அதுவே உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, இது உன் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கப் போகிறது. ஆக உனக்கான சீரடியிலிருந்து ஒரு நல்ல செய்தி, அவசர செய்தி என்று சொன்னேன் அல்லவா? இதைத்தான் சொன்னேன். நீ நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் திருப்தியுடன் இருக்க கற்றுக்கொள் என் செல்லமே. என்னுடைய தாரக மந்திரம் நம்பிக்கை, பொறுமை, இவை இரண்டையும் மட்டும் நீ அலட்சியப்படுத்தாமல் அதை உன் கைகளில் இறுக பற்றிக்கொள். நம்பிக்கையையும் பொறுமையும். பிறகு பார், உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நல்லதே உன்னை தேடி வரும். நல்ல எண்ணங்களுடன் நீ செயல்படுவாய், பிறருக்கு உதவி செய்வாய். ஆம் செல்லமே, அந்த உதவி செய்யும் நேரத்தில் உன் மனம் மகிழ்ச்சியில் துள்ளும். நீ குடும்பத்தோடு உன் சுற்றார் உறவினோடு நிச்சயமாக நல்லதாகத்தான் இருப்பாய் என்று இந்த சாயப்பாவின் ஆசீர்வாதம் நடக்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.